சுவையான கேழ்வரகு அடை ரெடிங்க. உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. நம்ம முருங்கைக்கீரையெல்லாம் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாம்பாரோ அல்லது நாட்டு சர்க்கரையோ வச்சு நம்ம சா சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன தெரியுமா செஞ்சு காமிக்க போகிறேன்? ராகி மாவில் அடை தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு அரை கிலோ போல் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு என்னென்ன பொருள் சே போடணுன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு, உப்பு தேவைக்கு ஏற்ப உப்பு, சோம்பு தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு ரெண்டு மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கிறேன். நீங்கள் இப்படி மிளகா போட்டாலும் போடலாம், அப்படி இல்லைன்னா வாயில் கடிபடும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு வரமிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். ஒரு பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் வந்து ராகி அடை செய்வதற்கு தேவையான பொருட்கள், கார அடை செய்வதற்கு தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ பிசைஞ்சுக்கலாம் நம்ம. இங்கே பாருங்க, எல்லாமே அந்த மாவோட போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ பிசைஞ்சுக்கலாம் நம்ம. எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ நம்ம பிசைஞ்சுக்கலாம். தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க, சத்தானதும் கூட. இருங்க, நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து ஒரு தோசைக்கல்லை காய வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி நம்ம தட்டி எடுக்கலாம். இந்த கல் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் போட்டு சுட்டாலும் சுடலாம், நெய் போட்டு சுட்டாலும் சுடலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் போட்டு தான் சுட போகிறேன். இன்னும் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து உருண்டை பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ நம்ம தட்டலாம். இது கூட சாம்பாரோ சட்னியோ சர்க்கரையோ நம்ம எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. கொஞ்சம் தண்ணி தொட்டுக்குங்க. தண்ணி தொட்டுட்டு புதுசாக இருந்தால் நம்ம இலையிலையோ அல்லது பாலித்தீன் கவர்லையோ நீங்கள் தட்டிட்டு இது பண்ணலாம். இது பொறுமையாக தாங்க வேகும். நம்ம ஸ்லோலேயே வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் வெந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்லோலேயே வச்சு தான் நம்ம சுடணும். இப்போ பாருங்க, ஒரு பக்கம் வெந்துருச்சா, இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டிருக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தோடனே கொஞ்சம் எண்ணெய் இதுக்கு ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக திருப்பி போடுங்க.
இங்கே பாருங்க, ஒரு அடை சுட்டு எடுத்துட்டேன். ரெண்டாவது அடை தட்டுறேன். இது ஒன்று ரெண்டு அடை சாப்பிட்டா கூட போதுங்க, வயிறு திம்முன்னு ஆகிடும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாம்பாரோ சட்னியோ இல்லை விருப்பப்பட்டவங்க சர்க்கரை வச்சும் சாப்பிட்லாம். வேகட்டும். பாருங்க, ரெண்டாவது அடையும் தட்டி திருப்பி போட்டுட்டேன். நான்ஸ்டிக்கில் சுடுறதோட இந்த இரும்பு தோசைக்கல்லில் சுடுறது ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம எப்பயுமே இந்த அடை இதெல்லாம் வந்து இரும்பு தோசைக்கல்லில் செஞ்சோம்னா ரொம்ப உடம்புக்கும் நல்லது கூட, நல்லாவும் இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தோன்னே எடுத்துடலாம்.